என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நலத்தையும் வளத்தையும் பெற்று சீரோடும் சிறப்போடும் சந்தோஷமாக வாழப்போகின்றாய் சென்றல்லமே. விதையும் வினையும் ஒன்றுதான், இரண்டுமே புதிதாக தொடங்கும். விதை போட்ட நொடியிலிருந்தே சிறிது சிறிதாக வளர்ந்து மிகப்பெரிய மரமாக வளர்வது போலவே நீ செய்கின்ற வினைகளும் சிறிது சிறிதாக வளர்ந்து மிகப்பெரிய நல்லதையோ கெட்டதையோ உன்னுடைய வாழ்க்கையில் அளிக்கின்றது. அதனால் தான் செய்யும் வினைகளை, அதாவது நீ செய்யும் செயல்களை நல்லதாக இருக்க வேண்டும் என்று அடிக்கடி உனக்காக நான் உணர்த்திக் கொண்டிருக்கின்றேன். நீ செய்வது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அது மிகப்பெரிய அளவில் மீண்டும் உன்னிடம் வந்து சேரும் என்பதை மறவாதே. மற்றவர்களுக்கு முடிந்தால் உதவி செய். உதவி செய்ய முடியவில்லை என்றால் அவர்களுக்காக நீ என்னிடம் பிரார்த்தனை செய்தால் கூட போதும். இப்பொழுது உன்னுடைய மனம் முழுவதும் இருக்கும் கவலைகளும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் உன்னுடைய மனம் படும் வேதனைகளும் துன்பங்களும் எனக்கு தெரியும். நான் என்ன தவறு செய்துவிட்டேன், என்ன பாவம் செய்துவிட்டேன், என்னுடைய வாழ்க்கையில் நான் ஏன் இவ்வளவு கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்க வேண்டும், எப்பொழுது பெருமாளே இவற்றை அனைத்தையும் சரி செய்து என்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்க செய்வீர்கள் என்று தானே வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். என்னுடைய வாழ்க்கையில் எந்த நல்லதும் நடக்கவில்லையே, நீங்கள் தினமும் நல்லது நடக்கும் என்று சொல்கிறீர்கள், என் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் வரவில்லை, எனக்கான நல்லது நான் சந்தோஷப்படும்படி நடக்கவும் இல்லையே என்றுதானே உன்னுடைய மனதில் நீ நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனதில் உள்ளதை சொன்ன நான் இனி என்ன நடக்கப் போகின்றது என்பதை சொல்லட்டுமா? மற்றவர்கள் உன்னுடைய கண் முன்னால் போலியாக நடித்துக்கொண்டு பகல் வேஷத்தை பாசமாக காட்டிக் கொண்டிருந்தாலும் விரைவில் அவர்களது உண்மையான முகத்தை நீ பார்க்கப் போகின்றாய். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை காலங்கள் நீ சோதனையை அனுபவிக்க வேண்டியதாக மாறிவிட்டது. ஏனென்றால் வசந்தமான உயர்வான வாழ்க்கையை நீ வாழும்போது இவர்களால் உனக்கு எந்த துன்பமும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உன்னை சுற்றி இருக்கும் தேவையில்லாத மனிதர்களை உன்னிடமிருந்து அப்புறப்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். கஷ்டமான உன்னுடைய வாழ்க்கையில்தானே யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது உனக்கு உதவி செய்யும் மனமில்லாதவர்களும் அவர்கள் தேவைக்காக உன்னை தேடி வந்த நபர்களும் உன்னை விட்டு ஒவ்வொருவராக விலகிக் கொண்டே இருப்பார்கள். கடைசியில் உன் மீது உண்மையான அன்பும் பாசமும் வைத்திருப்பவர்கள் மட்டும்தான் உன்னை சுற்றி இருக்கும்போது உனக்கான நல்லது அனைத்தும் நடந்துவிடும் என் செல்லமே. அப்போது உனக்கும் சேர்த்து அவர்களுக்கும் நான் நற்பலன்களையும் நன்மைகளையும் அள்ளித் தருவேன். வாழ்க்கை என்ன என்பதை நீ புரிந்து கொண்டால் நடக்கும் விஷயங்களுக்காக நீ கோபப்படவும் மாட்டாய், வருத்தப்படவும் மாட்டாய். புரியாததால் தானே அன்பு கூட அர்த்தமில்லாமல் போய்விட்டது என்று வருந்திக் கொண்டிருக்கின்றாய். நான் சொல்வதை தெளிவாக யோசித்து பார்த்தால் இதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்றது என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். கீழே விழுவது என்பது வேதனையையும் வலியையும் தராது என் செல்லமே. விழுந்த இடத்திலிருந்து மீண்டும் நீ எழுந்திருக்காத போதுதான் அது உனக்கு வலி மிகுந்ததாக இருக்கும். வாழ்க்கை என்பதே மிகவும் சுவாரஸ்யமானதுதான். இன்று இது நாள் வரையில் நீ அனுபவித்த வலிகள் தான் நாளை உனக்கு மிகப்பெரிய வரமாக மாறப்போகின்றது. நாளை அது மாறும்போது நான் சொல்வது அனைத்தையும் சரியாக புரிந்து கொள்வாய். வசதி வாய்ப்புகள் உன்னிடம் இருக்கும்போது எந்த நேரத்திலும் உனக்கு தலைக்கணம் ஏறிவிடக்கூடாது. மனிதர்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு சமயம் நான் மிகப்பெரிய வசதி வாய்ப்பை உண்டாக்கி தருவேன். அவர்கள் அப்போது அந்த நேரத்தில் எப்படி இருக்கிறார்கள், அவர்கள் குணம் மாறுகின்றதா, பழக்க வழக்கங்கள் மாறுகின்றதா, ஆணவமும் ஆணவமும் அகந்தையும் தலைக்கு ஏறுகின்றதா என எல்லாவற்றையும் நான் சோதனை செய்வேன். அப்படி வசதி வாய்ப்புகள் உனக்கு பெருகும்போது நீ முன்னை விட வசதியானவர்கள் நிறைய பேர்கள் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு தன்னடக்கத்துடன் இருக்க பழகு. அதை ஒருபோதும் மறந்து விடாதே என் செல்லமே. அதே நேரத்தில் மனிதர்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு சமயம் மீளா துன்பமும் கஷ்டமும் வந்துதான் தீரும். அப்போதும் மனம் சோர்ந்து விடக்கூடாது. என்னை விடவும் வறுமையானவர்களும் கஷ்டங்களை அனுபவிப்பவர்களும் நிறைய பேர்கள் இருக்கிறார்கள் என்பதை மனதில் நினைத்துக் கொண்டு மனதை தேற்றிக் கொள்ள வேண்டும். இப்படி நீ எல்லாவற்றையும் கடந்து போக தயாராக இருந்தாலே வறுமையும் கஷ்டமும் துன்பமும் இன்பமும் செல்வமும் எதுவுமே உன்னை மாற்ற முடியாது என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையிலும் அதன் பிறகு நிலையான நிம்மதி குடிகொண்டிருக்கும். இது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் சோதனையாக வந்து போகுமே தவிர உனக்கான நிலையானதாக நான் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கத்தான் போகின்றேன் என் செல்லமே. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, துன்பங்களை அனுபவித்த காலங்களை மறந்துவிடு. ஆனால் அது உனக்கு கற்பித்த பாடங்களை மட்டும் ஒருபோதும் மறந்து விடாதே. உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்து விட்டது. உன்னுடைய துயரங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் ஆனந்தம்தான். என் குழந்தையே, உன்னுடைய முகம் ஆனந்தத்தில் இருப்பதைக் காண நான் ஆவலோடு காத்திருக்கிறேன். என் கண்மணியே, உன்னுடைய தேடலுக்கான நேரம் முடிந்துவிட்டது. இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். எல்லாம் நன்மையாகவே கைகூடும். என்னுடைய ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு உண்டு. இதன் பிறகு உன்னுடைய வளர்ச்சியை உன் அப்பா நான் அதிகப்படுத்துவேன். நீ மென்மேலும் சிறந்து விளங்குவதற்கான அனைத்தையும் நான் செய்வேன்.
இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வளர்ச்சி பன்மடங்காக பெருகும். என் பிள்ளையே, சூழ்ச்சியை செய்தவர்கள், துரோகம் இழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களிடமிருந்து உன்னை நான் காப்பாற்றுவேன். உன்னிடத்தில் இருந்து நான் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்கிறேன். உனக்கு பிடித்தது எதுவும், உனக்கு ஆசைப்பட்ட எதுவும் உனக்கு நான் கொடுக்கவில்லை என்று நீ என்னிடம் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். மேலும் நான் அதிகம் நேசித்த யாரும் என்னுடன் கடைசி வரை இருப்பதில்லை, அனைவரும் என்னை விட்டு விலகி விடுகிறார்கள் என்றும் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். எனக்கு நிலையான சந்தோஷமும் இல்லை, ஆறுதலும் எனக்கு கிடைப்பதில்லை என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, எல்லாவற்றையும் நான் எடுத்துக்கொள்கிறேன் என்றால் அதன் பிறகு உனக்கு நூறு மடங்காக அதை கொடுக்கப் போகிறேன் என்று அர்த்தம். உனக்கு துன்பங்கள் வரும்போதெல்லாம் என்னுடைய நாமத்தை உச்சரித்து வா. அதன் பிறகு உனக்கு நிச்சயம் நன்மை உண்டாகும். குழந்தையே, உன்னை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னிடத்தில் இருக்கும் நிறைகள் குறைகளை இது போன்ற நிகழ்வுகள் நடந்தால் மட்டுமே உன்னால் அதை உணர முடியும். அதை உனக்கு புரிய வைப்பதற்காகத்தான் இத்தனை நிகழ்வுகளையும் நான் உன் வாழ்க்கையில் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றேன். இதன் பிறகு நீ நிச்சயமாக ஜெயமாக வாழ்வாய். என்னுடைய பரிபூரண அருளும் அன்பும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு உண்டு. உன்னுடைய அம்மாவாக அப்பாவாக என்றும் என்னுடைய இதயத்தில் உன்னை நான் வைத்து பாதுகாப்பேன். என்னுடைய அரவணைப்பில் நீ இருக்கும்போது உனக்கு வேறு எந்த கவலையும் வேண்டாம். இந்த அப்பாவின் அரவணைப்பில் இருக்கும் பாக்கியம் என்னுடைய செல்லப்பிள்ளையான உனக்கு கிடைத்திருக்கின்றது. இதன் பிறகு நடப்பதெல்லாம் உனக்கு சாதகமாகத்தான் நடக்கப் போகின்றது. ஒருவன் முழு மனதுடன் என்னை நாடி என்னுள் நிறைந்திருப்பாயின் அவன் உடல் ஆன்மா இந்த இரண்டை பற்றி எவ்வித பயமும் கவலையும் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அனைத்தையும் நான் என்னுடைய பொறுப்பில் ஏற்றுக்கொள்வேன். இதன் பிறகு உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் உன்னுடைய உடல் நலத்தை